13 தொகுதிகள் பட்டியலிடப்பட்டிருக்கின்றது. இந்த தொகுதிகள் அனைத்திலுமே காங்கிரசும் ஆம் ஆத்மி பார்ட்டியும் கூட்டணி அமைத்திருந்தால் இவர்களுக்கு கிடைக்க வேண்டிய வெற்றி தான் கை நழுவி இன்றைக்கு பிஜேபிக்கு சென்றிருக்கின்றது. காங்கிரஸாக இருந்தாலும் சரி, ஆம் ஆத்மியாக இருந்தாலும் சரி, அல்லது கேரளாவில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் காங்கிரஸாக இருந்தாலும் சரி, அல்லது மேற்கு வங்கத்தில் இருக்கக்கூடிய மம்தா பானர்ஜி காங்கிரஸாக இருந்தாலும் சரி, இப்படி ஒவ்வொரு மாநிலத்திலும் பல்வேறு விதங்களிலே கருத்து வேறுபாடுகள், முரண்பாடுகள் இருந்தாலும் இந்தியாவை பாசிசத்தின் அந்த நிழலிலே இருந்து மீட்டெடுப்பதற்காக கருத்து வேறுபாடுகளை எல்லாம் மறந்து ஒரே கொள்கையோடு ஒரே நோக்கத்தோடு. அன்பார்ந்த சகோதரர்களே, நேற்றைய தினம் டெல்லி சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் வந்திருக்கின்றது. இதில் பாரதிய ஜனதா கட்சி 40 இடங்களை கைப்பற்றி அவர்கள் ஆட்சியை பிடிக்க இருக்கின்றார்கள். ஏற்கனவே ஆட்சியில் இருந்த ஆம் ஆத்மி பார்ட்டி 22 இடங்களை மட்டுமே பெற்று ஆட்சியை இழந்திருக்கின்றார்கள். ஆம் ஆத்மி பார்ட்டியினுடைய இந்த தோல்விக்கு முக்கியமான காரணம் என்ன என்று நாம் பார்க்கக்கூடிய நேரத்தில், சரியான முறையில் வியூகம் அமைத்து கூட்டணி அமைக்காதது ஒரு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுகின்றது. இது மட்டுமில்லாமல் பல்வேறு காரணங்கள், ஊழல் குற்றச்சாட்டு, மதுபான கொள்கை முறைகேட்டில் ஊழல் குற்றச்சாட்டு வைக்கப்பட்டு ஆம் ஆத்மி பார்ட்டியினுடைய தலைவர் அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அதுபோல முக்கியமான ஆம் ஆத்மி பார்ட்டியினுடைய 16க்கும் நெருக்கமான தலைவர்கள் பிஜேபி அரசாங்கத்தால் வேட்டையாடப்பட்டார்கள். அதனால் கட்சியவே முடக்கக்கூடிய அளவுக்குண்டான வேலைகளை அவர்கள் செய்து கொண்டிருந்தார்கள். அதே போல தொகுதி பங்கீடு என்கின்ற பேரில் கடந்த தேர்தலில் எங்கெல்லாம் ஆம் ஆத்மி கூடுதலான ஓட்டுகளை பெற்றதோ அந்த சட்டமன்ற தொகுதிகளெல்லாம் உடைத்து அவருடைய வாக்குகளை சிதறடிக்கக்கூடிய வேலையை செய்திருக்கின்றார்கள். இது மாதிரி பல்வேறு விதமான அழுத்தங்களை கொடுத்திருந்த போதிலும் கூட ஆம் ஆத்மி பார்ட்டி வெற்றி பெறுவதற்குண்டான வாய்ப்பு இந்தியா கூட்டணி என்கின்ற ஒன்று அமையும் பட்சத்தில் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கலாம் என்று தேர்தல் வல்லுநர்கள் இது குறித்தான தகவல்களை சொல்லுகின்றார்கள். ஒருவேளை காங்கிரஸ் ஆம் ஆத்மி பார்ட்டி இந்தியா கூட்டணி அமைந்திருக்கும் என்று சொன்னால் ஏறக்குறைய 13 இடங்களை கூடுதலாக ஆம் ஆத்மி காங்கிரஸ் கூட்டணி வெற்றி பெற்றிருக்கும் என்பதை புள்ளி விவரங்களோடு சொல்லப்படுகின்றது. குறிப்பாக திரிலோக்புரி என்கின்ற தொகுதியில பிஜேபி ஜெயிச்சிருக்காங்க. அவங்களுடைய ஓட்டு பார்த்தீங்கன்னா அந்த தொகுதியில் 58,217 ஓட்டு வாங்கியிருக்காங்க. அதில் வின்னிங் மார்ஜின் எத்தனை ஓட்டில் ஜெயிச்சிருக்காங்கன்னா 392 ஓட்டு ஆம் ஆத்மியை விட கூடுதலாக பெற்று ஜெயிச்சிருக்கிறாங்க. இதில் காங்கிரஸ் பெற்ற ஓட்டு 6,147. அப்போ காங்கிரஸோட கூட்டணி அமைச்சிருந்தா எளிதாக இந்த தொகுதி ஆம் ஆத்மி காங்கிரஸ் கூட்டணிக்கு வந்திருக்கும். அதே மாதிரி சங்கம் விகார் என்று சொல்லக்கூடிய தொகுதியில் பிஜேபி 54,049 ஓட்டு வாங்கியிருக்காங்க. அவங்க வின்னிங் மார்ஜின் எவ்வளோ? 344 ஓட்டு தான். வெறும் 344 ஓட்டில் இந்த தொகுதியை கைப்பற்றியிருக்கின்றார்கள். இந்த தொகுதியில் காங்கிரஸ் பெற்ற ஓட்டு 15,863. அப்போ ஆம் ஆத்மி காங்கிரஸ் கூட்டணி அமைந்திருந்தால் இந்த தொகுதியை மிக எளிதாக கைப்பற்றி இருப்பார்கள். அதே போல ஜங்புரா என்ற இந்த தொகுதியில் 38,859 ஓட்டுகளை பெற்று பிஜேபி கைப்பற்றி இருக்கின்றார்கள். இதில் வின்னிங் மார்ஜின் 675 ஓட்டு. தன்னை எதிர்த்து போட்டியிட்ட ஆம் ஆத்மி வேட்பாளரை விட 675 ஓட்டுகள் அதிகமாக பெற்று இந்த தொகுதியை கைப்பற்றியிருக்கின்றார்கள். இதே தொகுதியில் காங்கிரஸ் பெற்ற ஓட்டு 7,350. அப்போ ஆம் ஆத்மி காங்கிரஸ் கூட்டணி அமைத்திருந்தால் இந்த தொகுதியை அதே மாதிரி வெற்றி பெற்றிருக்கலாம். 13 தொகுதிகள் பட்டியலிடப்பட்டிருக்கின்றது. இந்த தொகுதிகள் அனைத்திலுமே காங்கிரசும் ஆம் ஆத்மி பார்ட்டியும் கூட்டணி அமைத்திருந்தால் இவர்களுக்கு கிடைக்க வேண்டிய வெற்றி தான் கை நழுவி இன்றைக்கு பிஜேபிக்கு சென்றிருக்கின்றது. இப்போ இருக்கக்கூடிய 48 தொகுதிகளிலே 13 தொகுதிகளை பிஜேபி இழந்திருந்தால் அவங்களுக்கு 35 சீட்டு மட்டும்தான் கிடைச்சிருக்கும். ஆம் ஆத்மி காங்கிரஸ் கூட்டணிக்கு 35 கிடைத்திருக்கும். இந்த இரண்டு வலுவான கூட்டணி அமையும் பட்சத்தில் ஓட்டர்ஸோடைய மைண்ட் செட்டு ஜெயிக்கக்கூடிய கட்சிக்கு போடுவாங்க. ஒருவேளை பிஜேபி ஆம் ஆத்மி தான் இந்த கூட்டணி தான் ஜெயிக்கும் என்கின்ற, வெற்றி பெறும் என்கின்ற ஒரு மனநிலை மக்கள் மத்தியில் உண்டாயிருக்கும் என்று சொன்னால் கூடுதலான ஓட்டு சதவிகிதத்தை பெற்று 35க்கும் மேற்பட்ட இடங்களை கைப்பற்றி ஆம் ஆத்மி காங்கிரஸ் கூட்டணி தான் இன்றைக்கு டெல்லியிலே அரியணை ஏறி இருக்க வேண்டும். ஆனால் இந்த வெற்றி வாய்ப்பை சரியான வெற்றி வியூகம் அமைக்காமல், கூட்டணி வியூகம் அமைக்காமல் அரவிந்த் கெஜ்ரிவால் கை நழுவ விட்டிருக்கின்றார். காங்கிரசுக்கும் ஆம் ஆத்மி பார்ட்டிக்கும் இடையில் இருக்கக்கூடிய கொள்கை முரண்பாடுகளும் அவர்களுக்கு இடையில் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான கருத்து வேறுபாடுகளும் தான் இந்த கூட்டணி அமைக்க முடியாமல் போனதுக்கு முக்கிய காரணமாக சொல்லப்பட்டாலும் கூட, இவர்கள் ரெண்டு பேருக்கும் இடையில் இருக்கக்கூடிய கொள்கை முரண்பாடுகளையும் தாண்டி பொது எதிரி என்கின்ற அடிப்படையில், இந்த நாட்டினுடைய அழிவு சக்தி என்கின்ற அடிப்படையில் பாசிசத்தை ஒழிப்பதற்காக, மதவாத தீய சக்தியை ஒழிப்பதற்காக காங்கிரஸையும் ஆம் ஆத்மி பார்ட்டியுமே அழிப்பதற்குண்டான வேலையை பிஜேபி திட்டமிட்டு கடந்த காலங்களிலே செய்து வந்திருக்கின்றது என்பதை பல வகையில் இரண்டு கட்சிகளும் உணர்ந்திருந்தும் கூட பொது எதிரியாக பிஜேபியை கருதாமல் அவர்கள் கூட்டணியை அமைப்பதில் கோட்டை விட்டிருக்கின்றார்கள். அதே சமயத்தில் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணி குறிப்பிடத்தக்க அளவுக்கான வெற்றிகளை பெற்று இன்றைக்கு ஒரு மைனாரிட்டி அரசை தான் இன்றைக்கு பிஜேபி அரசாங்கம் நடத்தி கொண்டிருக்கின்றது. அது போன்ற ஒரு வலுவான கூட்டணியை இந்தியா கூட்டணி அமைத்திருந்தது. அது மேலும் வலுப்பெறுவதற்குண்டான வாய்ப்பை இன்றைக்கு டெல்லி தேர்தலில் ஆம் ஆத்மி பார்ட்டி இழந்திருக்கின்றார்கள். இதிலிருந்து கிடைக்கக்கூடிய பாடத்தை, படிப்பினையை, அது காங்கிரஸாக இருந்தாலும் சரி, ஆம் ஆத்மியாக இருந்தாலும் சரி, அல்லது கேரளாவில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் காங்கிரஸாக இருந்தாலும் சரி, அல்லது மேற்கு வங்கத்தில் இருக்கக்கூடிய மம்தா பானர்ஜி காங்கிரஸாக இருந்தாலும் சரி, இப்படி ஒவ்வொரு மாநிலத்திலும் பல்வேறு விதங்களிலே கருத்து வேறுபாடுகள், முரண்பாடுகள் இருந்தாலும் இந்தியாவை பாசிசத்தின் அந்த நிழலிலே இருந்து மீட்டெடுப்பதற்காக கருத்து வேறுபாடுகளை எல்லாம் மறந்து ஒரே கொள்கையோடு ஒரே நோக்கத்தோடு வரக்கூடிய காலங்களிலே, அது சட்டமன்றமாக இருந்தாலும் நாடாளுமன்றமாக இருந்தாலும், இந்தியா கூட்டணி வலுவாக கூட்டணி வைத்து அவர்கள் தேர்தலை சந்திப்பார்கள் என்று சொன்னால் இறைவனுடைய அருளால் அந்த ஒரு பொது எதிரியை வீழ்த்துவதற்குண்டான ஒரு வாய்ப்பு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது என்பதை தேர்தல் வல்லுநர்கள் கணித்து சொல்லியிருக்கின்றார்கள். அதுவே நம்முடைய கருத்தாகவும் இருக்கின்றது என்பதை இன்றைய சிந்தனைக்காக வைக்கின்றோம்.